ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகராழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது பத்தாம் திருமொழி, ஐந்தாவது பாசுரம். ஸ்ரீ ராமாயண கதை சுருக்கம் என்று இந்த பதிகத்தை சொல்லலாம். பாசுரம், இந்த பாசுரம் எப்படி இருக்கு பாருங்க. வலிவணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று வண்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலை வணக்கு நோக்கு அரக்கி மூக்கை நீக்கி கரனொடு தூஷணன் தன் உயிரை வாங்கி சிலை வணக்கி மான்மரிய எய்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரகூடந்தன்னுள் தலை வணக்கி கை ஊப்பி ஏத்த வல்லார் திரிததால் தவமுடைத்து இத்தரதிதானே. வலி வணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று வண்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலை வணக்கு நோக்கு அரக்கி மூக்கை நீக்கி கரனொடு தூடணன் தன் உயிரை வாங்கி சிலை வணக்கி மான் மரிய எய்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திரக்கூடந்தன்னுள் தலை வணக்கி கைகூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்து இத்தரணிதானே. வலிவணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று, விராதனை கொன்ற, விராதனுக்கு அரசனை கொன்ற காரியத்தை சொல்கிறார். அவனுக்கு வலிவணக்கு வரை நெடுந்தோள், வலிமை மிக்கவர்களெல்லாம் வணங்கும்படியாக தோற்று போகும்படியாக மலை போன்ற நெடிய தோள்களை உடைய விராதனை கொன்று. இந்த வணக்குக்கு வலிமை மிக்கவர்களெல்லாம் வணங்கும்படியாக புரிக்கலாம், இல்லை வலி வலிமை மிக்கவர்களெல்லாம் தோற்று போகும்படியாக புரிஞ்சுக்கலாம். அப்புறம் வண்தமிழ் மாமுனிவர் கொடுத்த வரிவில் வாங்கி, வன்முனி வண்தமிழ் மாமுனி அப்படிங்கிறது அகஸ்தியரை சொல்கிறார். அகத்தியர் கொடுத்த அந்த வரிவில்லை, அந்த வில்லை ஏற்றுக்கொண்டு கலை வணக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி. கலைனா இங்கே மான், வணக்குன்னா மான் தோற்று போகும்படியாக, நோக்குன்னா அழகை க பார் கண்களை உடைய, அது மான் தோற்று போகும்படியான அழகிய கண்களை உடைய அரக்கி சூர்பனகை அவளுடைய மூக்கை நீக்கி, நமக்கு தெரியும் அதான் அர்த்தம். கலை வணக்கு நோக்கரக்கி மூக்கை நீக்கி கரனொடு தூஷணன் தன் உயிரை வாங்கி. கரனொடு தூட தூடனன் போட்டிருக்கு. கரதூஷணன் நம்ம நமக்கு தெரியும். தூஷணன்னா தூடனன் எழுதுகிற தூடனன் தன் உயிரை வாங்கி அவனுக்கு சூர்பனைக்கு காவலனாக வந்தவர்கள் கரனும் தூஷணனும் அவர்களுடைய உயிரை வாங்கி. அர்த்தமாச்சு. சிலை வணக்கி மான்மரிய எய்தான் தன்னை. சிலைனா வில்லு, வணக்கின சிலையை வளைத்து மாரீச்சமான் அழியும்படியாக அம்பை எய்தவன் தன்னை. சாதாரண அர்த்தம் சிலை வணக்கி மான் மரிய எய்தான் தன்னை. இதில் மூணு நான் எத்தனை இன்ஸ்டன்ட் சொல்லியிருக்கார் பாருங்க. விராதனை அழித்தது சொல்லியிருக்கார், அகஸ்தியற்ற வில் வாங்கினதை சொல்லியிருக்கார், சூர்பன மூக்கை அறிந்ததை சொல்லியிருக்கிறார், கரதூஷணர்களை வதம் செய்ததை சொல்லியிருக்கிறார், அதுக்கப்புறம் பார்த்தான்னா மாரீச்சமானை அழித்ததை சொல்லியிருக்கார். இவ்வளோ விஷயம் இந்த பாசுரத்தில் இருக்குது, பார்த்துக்கோங்க. சிலை வணக்கி மான் மரிய கீதான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் தலை வணக்கி கைகூப்பி எத்தவல்லார். தலையால் வணங்கி கைகூப்பி அந்த பெருமானை ஸ்தோத்திரம் செய்ய வல்லவர்கள் திரிதலால், அவர்கள் நடமாடுவதால். திரிதல்னா அவர்கள் எங்கே போகிறா? பெருமாளை திருச்சி தில்லைச்சிறு சித்திரக்கூடம் தன்னுள் இருக்கும் பெருமானை தலை வணக்கி கைகூப்பி ஏத்த வல்லார்கள் திரிவதால், அவர்கள் இங்கெங்கும் செல்வதால் தவமுடைத்து இத்தரணிதானே. இந்த பூமி எவ்வளோ பெரிய தபசு செஞ்சிருக்கு அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். தவமுடைத்து இத்தரணி தானே, இந்த பூமி இந்த உலகம் எவ்வளவு தடம் தவமுடைத்து அப்படின்னு அதிசயிக்கிறார், புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? வலிவணக்கு வரை நெடுந்தோள் விராதை கொன்று வண்தமிழ் மாமுனி கொடுத்த வரிவில் வாங்கி கலை வணக்கு நோக்கரக்கி முக்கை நீங்கி கரனொடு தூடனன் தன் உயிரை வாங்கி சிலை வணக்கி மான் மரிய எய்தான் தன்னை தில்லை நகர் திருச்சித்திர கூடம் தன்னுள் தலை வணக்கி கைகூப்பி ஏத்த வல்லார் திரிதலால் தவமுடைத்து இத்தரணிதானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.